மக்களே, இப்ப வந்து ப்ரோமோ வந்து பார்க்கக்குள்ள அட என்னப்பா இது ப்ரோமோ அப்படின்னு போட்டு நம்ம எபிசோட் பார்க்கக்குள்ள அடடடா இதெல்லாம் இருந்திருக்கா, தரமான சம்பவம் இல்லை அப்படின்னுக்குள்ள அது கிடைக்கிற வெற்றியே வந்து ஒரு தனி தனி லெவல் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து கம்மியா இருப்போம், ஆனா அதே மைண்ட் செட்டோட வந்து ஷோவை பார்ப்போம், ஆனா ஷோ வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு சேதுபதி அண்ணா, Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய தரமான சிறப்பான சம்பவங்கள் கண்டினியூ ஆகும். சரிங்களா? எப்பயுமே என் கேம் வந்து சூப்பரா இருக்கும். போன சீசன்ல நம்ம அண்ணா பண்ணியிருப்பாங்க, இந்த முறையும் ஆரம்பத்தில் சொன்னது போல சிறப்பா தரமா ஒன் பை ஒன்னா எல்லாமே நடக்கும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் சபரிநாதன் சொன்ன பொய்கள் வேற லெவல்ல பொய் சொல்லியிருக்காரு. அதை கூட அவ்வளவு கான்பிடண்டா சொல்லியிருக்காரு. ஸோ Divya மேம் அவர்கள் ஒரு விடயம் சொல்லுவாங்க, எனக்கு வந்து பிளாங்க் அவுட் ஆயிரும், நான் வந்து அந்த ஜூன் அவுட் ஆயிருவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே அவங்களோட ஸ்டோரியை சொல்லிக்கலும் சரி, அவங்களோட ஊர்ல இருக்க சில நண்பர்களும் சரி, அவங்க கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்டுமே சரி, பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. பல இடங்கள்ல இங்க கூட தகவல் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்ப அவங்களுக்கு அப்படி பிரச்சனை இருக்குன்னா இவருக்கு என்ன பிரச்சனை சபரிநாதன் அப்படின்னுக்குள்ள ஒண்ணு ஃபேவரிசமா இல்ல இவரும் வந்து தெரியாம பேசுறாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா பல இடங்கள்ல இவர் வந்து இவர் தெரியாத விடயத்தை தெரிஞ்ச மாதிரி அவ்வளவு கான்பிடண்டா சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கக்குள்ள அங்க வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நேத்து சபரிநாதன் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ சொன்ன பொய் இப்ப வந்து வெட்ட வெளிச்சம் போடப்பட்டிருக்கு. இதுல வந்து கொடுமை என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு உண்மையா சொல்லியிருக்காங்க Divya மேம் அவர்கள், இங்க இவர் வந்து பொய் சொல்லியிருக்காரு மிஸ்டர் சபரிநாதன் அவர்கள். ஆனா இவருக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல இருக்கிற ஐடிகள் எல்லாம் Divya மேமை டார்கெட் பண்ணுது. நான் வந்து கேட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், சின்ன வயசுல இருந்தே நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு பெண்ணுக்கு தெரியும் ஒரு பெண் தான் அப்படின்னு. ஒரு பொண்ணு அழகா இருந்தா வயித்தெரிச்சல் வரும், ஒரு பொண்ணு நகை போட்டிருந்தா வயித்தெரிச்சல் வரும், ஒரு பொண்ணு நல்லா ட்ரெஸ் போட்டிருந்தா வயித்தெரிச்சல் வரும், ஒரு பொண்ணுக்கு நல்ல அழகான முடிகள் இருந்தா வயித்தெரிச்சல் வரும், ஒரு பொண்ணோட கண்கள் முட்டை கண்கள் மாதிரி அழகா இருந்தா அதுக்கு வயித்தெரிச்சல் வரும், ஒரு பொண்ணுக்கு நல்ல ஒரு கணவன் கிடைச்சா பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சா வயித்தெரிச்சல் வரும், ஒரு பொண்ணு வந்து இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வந்த பொண்ணு திடீரென்று ஒரு அவங்களுக்கு உழைப்புக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சு அங்க போய் ஜொலிக்கக்குள்ள வயித்தெரிச்சல் வரும். ஏமா? அப்ப அப்படிப்பட்ட கூட்டம் தான் வந்து இப்ப சபரிநாதன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றன்ற பேர்ல Divya மேம் அவர்களை அன்வான்டா அட்டாக் பண்ணி சபரிக்கு அவ்வளவு நெகட்டிவிட்டியை கொடுத்து கொண்டிருக்காங்க. சிம்பிள். நேத்து வந்து கேட்டாங்க, இவங்க சிரிச்சது டிஸ்டர்பன்ஸா இருந்ததா அப்படின்னு சாண்ட்ரா அவர்கள்ட்ட கேட்டாங்க. அப்ப உங்க கூட யார் இருந்தாங்க? அப்ப Divya அவர்கள் வந்து சொன்னாங்க, அதாவது அந்த Divya மேம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இப்ப எனக்கு வந்து கேட்டது. ஆனா நான் பிரச்சனை இல்லை, நான் வந்து எழுந்துட்டேன், ஆனா பிரச்சனை இல்லைன்னு விட்டுட்டு சாண்ட்ரா அவங்க எழுந்திருப்பாங்க, எழுந்து வந்து போயிடுவாங்க வெளியில. சரியா? அப்ப அதுக்கு சபரினா சொல்லியிருப்பாங்க, அது வந்து ரெண்டாவது நாய் குறைக்கக்குள்ள அவங்க வந்தாங்கன்னு. ஆக்சுவலா சபரி சொன்னது போய், முதல் தடவை சாண்ட்ரா வெளியில போவைக்குள்ள இவங்க உள்ளுக்குள்ள இருப்பாங்க, உள்ளுக்குள்ள இருந்து போட்டு இப்படி படுத்துருவாங்க. அப்ப அங்க வந்து சபரி அரோரா பெரிய சத்தமா சிரிச்சு காமெடி பண்ணி கொண்டிருப்பாங்க. அந்த சத்தம் வந்து இங்க படுத்திருக்கிறவங்களுக்கு அப்படியே வருது. அப்பதான் Divya மேம் முழிப்பாங்க. Divya மேம் முழிச்சதுக்கு அப்புறம் சாண்ட்ரா அவர்கள் முழிப்பாங்க. கானா வினோத் வந்து ஏதோ பேசி கொண்டிருப்பாரு. சரியா? சோ அப்போ சாண்ட்ரா எழும்பி போயிருவாங்க. இது வந்து முதலாவது விடயம். நாய் குறைச்சது வந்து அது வந்து வேற விடயம். இதை வந்து நீங்க கிளியரா எங்க போய் பார்க்கலாம் அப்படின்னா ட்விட்டர்ல அட், சரிங்களா, it's me success அப்படின்றத ஒரு பேர் ஒன்று, ஒரு ஐடி ஒன்று, Divya மேமோட ஃபேன் பேஜ். அதுல வந்து பாத்தீங்கன்னா @bitterfacts_183, சரிங்களா? இது வந்து அந்த ஐடியா நீங்க சர்ச் பண்ணிக்குள்ள ஈஸியா அது வந்துடும். Divya மேம் அவர்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர் போட்டிருக்கு. அதுல வந்து நீங்க போய் பாருங்க. இப்போ வரைக்கும் 69 பேர் வந்து லைக் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அந்த வீடியோ பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் சபரி அண்ணா ரசிகர்கள் மனசாட்சி இருந்துச்சுன்னா நீங்க வந்து அந்த உண்மையை சபரி ஃபேன்ஸ் அப்படின்ற பேர்ல Divya மேமை இதை வச்சு அட்டாக் பண்ற சில கேடிகட்ட ஜென்மங்களை டேக் பண்ணி இதாண்டா உண்மை மூடிக்கிட்டு இருங்கடா அப்படின்ற மாதிரி மனசாட்சி இருந்தா சொல்லுங்க. சரிங்களா? இங்கேயும் Divya மேம் அவர்களுடைய உண்மை ஜெயிச்சிருக்கு. ஸோ Divya அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல வந்த இத்தனை பேர்ல முதல் 20 பேரா இருக்கட்டும், பிறகு வந்த 4 பேரா இருக்கட்டும், she is the diamond. சரிங்களா? இந்த சீசன் நான் இதுக்கு முதல் இவ்வளவு தூரம் நான் ரிவ்யூ பண்ண எனக்கு தோணவே இல்லை, வீடியோ போட தோணவே இல்லை. இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நாளைக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா தான் நான் படிப்பேன். சரியா? இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் எதையுமே தொட மாட்டேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ பீடை விஜய் பார்வதியை போட்டிருந்தா இப்போ பல பேர் போடுறாங்க. ஏன் வியூ வருது, பிஆர் டீம் பண்ணுது. ஆனா எனக்குன்னு ஒரு இது ஒன்று இருக்குல்ல, ரெஸ்பெக்ட் ஒன்று இருக்குல்ல. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன், லா ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சிருக்கேன். ஸோ அப்ப எனக்கு இது பிடிச்ச, எனக்கு மீடியா எனக்கு பிடிக்கும், எனக்கு பேச பிடிக்கும். அப்போ நான் அதை தேர்ந்தெடுக்கக்குள்ள எங்க குடும்பத்துல எல்லாமே பெரிய பெரிய இதுல இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. அப்ப எனக்குன்னு ஒரு இது ஒன்று இருக்கு, செல்ஃப் ரெஸ்பெக்ட், என்னோட ஃபேமிலி ரெஸ்பெக்ட் ஒன்று இருக்கு. விஜய் பார்வதியும் போன்ற ஒண்ணுக்கு நான் என்னோட நாக்குல என்னோட குரல்ல நான் சப்போர்ட் பண்ணா அது என்ன நானே காரி துப்புற மாதிரி இருக்கும். விஜய் பார்வதியா இருக்கட்டும், காமருடினா இருக்கட்டும், கானா வினோத்தா இருக்கட்டும், இந்த நபர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி ஒரு ரூபா உழைச்சா கூட அது அசிங்கமா தான் இருக்கும். அதன் மூலம் சாப்பிடுறது ஏதோ சாப்பிடுற மாதிரி தான் கிடைக்கும், அசிங்கத்தை சாப்பிடுற மாதிரி. சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன்ல எனக்கு முதல் இப்ப இன்ட்ரெஸ்டே இல்ல. ஒரு நாளைக்கு 2 3 வீடியோ தான். பட் இங்க rise of Divya Ganesh ma'am அவர்கள் கடந்த ஒரு 10 நாட்களுக்கு இருந்து முதல்ல இருந்து தான் எனக்கு இந்த ஷோ மேல எனக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வந்தது. Because of Divya Ganesh, she is rocking man.
She is single hand இந்த ஷோ கொண்டு போறாங்க. அவ்வளோ பாசிட்டிவிட்டியா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. சரியா? ஆர்யா அவர்களோட ஒரு ஃபீமேல் வெர்ஷன் ஆஃப் ஆர்யா பார்த்த மாதிரி இருக்கு. I am enjoying it. இது என்னுடைய கருத்து மட்டுமில்ல, இது பல இந்த பிக் பாஸுக்கு ரசிக்கிற ஒரு வருஷம் Bigg Boss ஷோக்காக வெயிட் பண்ணி கொண்டு பல லட்ச மக்களோட கருத்து. Because of Divya Ganesh ma'am அவர்கள் பல பேர் இந்த ஷோ திரும்ப லைவ்லயே என்ஜாய் பண்றாங்க, பாக்குறாங்க. சரிங்களா? So Divya is a diamond. அவங்க எனக்கு தெரிஞ்சு பொய்யும் சொல்ல மாட்டாங்க, அவங்க மனசுல வன்மமுமே இல்லை. அது அவங்க அந்த கடந்து வந்த கதைகளே சொல்லியிருப்பாங்க. விஜய் டிவியில ஜெனி என்ற ரோல் பண்ணிக்குள்ள அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. ஆனா எனக்கு என்ன தூக்கி விட்டது Vijay TV, எனக்கு ஒரு ரோலை தந்தது Vijay TV. அந்த நன்றி உணர்வு என்று இருக்கு பாருங்க, அதுதான் Divya. சரிங்களா? சில விடயங்கள் நம்ம சில பேர் பண்ற செயல்கள் அவங்களுடைய வாழ்க்கையை வச்சு அவங்க எப்படின்னு சொல்லலாம். Divya is a diamond. சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். நன்றி.